சாதாரண டெலிவரி பாய் அர்ஜுன் கையில் ஒரு பழைய வரைபடம், பின்னால் துரத்தும் கொலைகார கும்பல்.
சார், சார், யாராவது காப்பாத்துங்க.
என அவன் அலறிய சத்தம் அந்த நள்ளிரவு ஜல்லிக்கட்டு மைதானத்தில் எதிரொலித்தது. இரண்டு ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு ஒரு தமிழ் அரசன் மறைத்து வைத்த அந்த பாம்பு சின்னம் பொறித்த ரகசியம் இன்று அர்ஜுனின் கையில். அந்த பெட்டகத்தை திறக்கப் போவது யார்? அர்ஜுனா அல்லது அவனை துரத்தும் மதன் கும்பலா? விறுவிறுப்பான இந்த மிஸ்ட்ரி த்ரில்லரை தொடர்ந்து கேளுங்கள். அத்தியாயம் ஒன்று. அர்ஜுனும் அந்த மர்மமான ஃபோன் காலும். அர்ஜுன் சென்னையில் ஒரு சாதாரண டெலிவரி பாய். ஆனால் அவனது அப்பா ஒரு காலத்தில் கீழடி அகழ்வாராய்ச்சியில் உதவியாளராக இருந்தவர். அவர் இறக்கும்போது அர்ஜுனிடம் கொடுத்த ஒரே பொருள் ஒரு பழைய செப்பு பட்டயம். அதில் ஒரு இரட்டை பாம்பு சின்னம் இருந்தது. திடீரென ஒரு நாள் அர்ஜுனுக்கு ஒரு ஃபோன் வந்தது.
அர்ஜுன், உன் அப்பா விட்டுட்டு போன அந்த பட்டயம் என்கிட்ட இருக்கிற பெட்டகத்துக்கான சாவி. உடனே மதுரைக்கு வா.
பேசியவர் அவனது அப்பாவின் நண்பர் சுந்தரம் தாத்தா. அத்தியாயம் இரண்டு. மதனின் பேராசை. மதன் ஒரு சர்வதேச கடத்தல் கும்பலின் ஏஜென்ட். சுந்தரம் தாத்தா அந்த பெட்டகத்தை பற்றி ரகசியமாக சில ஆய்வாளர்களிடம் பேசியபோது மதன் அதை கேட்டுவிட்டான். அந்த பெட்டகத்திற்குள் இருக்கும் பண்டைய மருத்துவ குறிப்புகள் பல கோடிக்கு ஏலம் போகும் என அவனுக்கு தெரியும். அர்ஜுன் பட்டயத்தோடு மதுரைக்கு வருவதை மதனின் ஆட்கள் தீநகரிலிருந்தே பின்தொடரத் தொடங்கிவிட்டனர். அத்தியாயம் மூன்று. வாடிவாசலில் நடந்த விபரீதம். மதுரைக்கு அருகே உள்ள கரும்பாலை கிராமத்தில் சுந்தரம் தாத்தாவை சந்திக்க அர்ஜுன் சென்றான். அங்கே ஊர் ஜல்லிக்கட்டுக்காக வாடிவாசல் தயாராகிக் கொண்டிருந்தது.
சுந்தரம்.
இருட்டில் சுந்தரம் தாத்தா இரத்த வெள்ளத்தில் கிடப்பதை பார்த்த அர்ஜுன் அதிர்ந்தான்.
அர்ஜுன், அர்ஜுன், மதன் என்னை அடிச்சிட்டான். அவனுக்கு இந்த ரகசியம் தெரிஞ்சிடுச்சு. நான் பொழைக்க மாட்டேன். நீ இதோ இந்த சாவி, இதையும் அந்த பட்டயத்தையும் சேர்த்து மைதானத்துக்கு அடியில இருக்கிற அறைக்கு கொண்டு போ. போலீஸுக்கு நான் ஃபோன் பண்ணிட்டேன். அவங்க வர்ற வரைக்கும் இதை காப்பாத்து.
அத்தியாயம் நான்கு. சிக்கிய அர்ஜுன். சுந்தரம் தாத்தா கண் மூடினார். அப்போது மதன் தனது அடியாட்களுடன் அங்கே வந்தான்.
டேய் அர்ஜுன், உன் அப்பாவாலேயே அதை எடுக்க முடியல, நீயா எடுக்க போற? மரியாதையா பட்டயத்தை கொடுத்துடு.
என்றான் மதன். அர்ஜுன் சட்டென அங்கிருந்த ஒரு காளையை அவிழ்த்து விட்டான். காளை மிரண்டு ஓட அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அர்ஜுன் மைதானத்தின் மையப்பகுதியை நோக்கி தலைதெறிக்க ஓடினான். அத்தியாயம் ஐந்து. மைதானத்தின் ரகசிய கதவு.
சுந்தரம் தாத்தா சொன்ன அடையாளத்தை வைத்து மைதானத்தின் நடுவில் இருந்த ஒரு பழைய கல் தூணில் அர்ஜுன் பட்டயத்தை பொருத்தினான். ஒரு இயந்திரம் இயங்குவது போல நிலம் அதிர்ந்தது. மைதானத்தின் ஒரு பகுதி மெல்ல கீழே இறங்கி ஒரு சுரங்கப்பாதையை உருவாக்கியது. மதன் கும்பலும் அர்ஜுனை பின்தொடர்ந்து அந்த சுரங்கத்திற்குள் குதித்தது. அத்தியாயம் ஆறு. சுரங்கத்திற்குள் ஒரு சண்டை. சுரங்கத்தின் உள்ளே இரண்டு ஆயிரம் வருட பழமையான கட்டிடக்கலை வியக்க வைத்தது. மதன் அர்ஜுனை பிடித்து தாக்கினான். அர்ஜுன் தற்காப்புக்காக மீண்டும் தாக்கினான். அவ்வாறு தாக்கையில் அங்கிருந்த பாதுகாப்பு அமைப்பு உடைந்தது. எனினும் மதன் அர்ஜுனை பலமாக தாக்கினான். அதில் அர்ஜுன் கையில் இருந்த சாவி கீழே விழுந்தது. அதை கைப்பற்றிய மதன்,
இனி நீ செத்தாலும் கவலை இல்ல. ரகசியம் என் கைக்கு வந்துடுச்சு.
மதன் அந்த பெட்டகத்தை திறக்க முயன்றபோது ஒரு விசித்திரமான வாயு வெளிப்பட்டது. அது ஒரு தற்காப்பு பொறி. மதன் நிலைகுலைந்து விழுந்தான். அத்தியாயம் ஏழு. போலீசாரின் வருகை. சுந்தரம் தாத்தா சாவதற்கு முன்பே டிஜிட்டல் முறையில் போலீஸ் கமிஷனருக்கு ஒரு ஆடியோ மெசேஜ் அனுப்பியிருந்தார். அதில் மதனின் பெயர் மற்றும் அர்ஜுனின் இருப்பிடத்தை தெளிவாக குறிப்பிட்டிருந்தார். சைரன் சத்தம் கேட்டவுடன் சுரங்கத்திற்குள் இருந்த மதன் கும்பல் பதற்றமடைந்தது. அத்தியாயம் எட்டு. தண்ணீரும் மரணப் போராட்டமும். சுரங்கத்தின் பாதுகாப்பு அமைப்பு உடைந்ததால் பக்கத்திலிருந்த கண்மாயிலிருந்து நீர் உள்ளே புகுந்தது. மதன் மயக்க நிலையில் தண்ணீரில் மூழ்கத் தொடங்கினான். அர்ஜுன் அவனை விட்டுவிட்டு போக நினைத்தான். ஆனால் அவனது நேர்மை அவனை தடுத்தது.
மதன், நீ செத்துட்டா இந்த உண்மைகள் யாருக்கும் தெரியாம போயிடும். எழுந்து வா.
அத்தியாயம் ஒன்பது. மீட்பு பணி. சரியான நேரத்தில் போலீஸ் இன்ஸ்பெக்டர் தலைமையில் ஒரு குழு சுரங்கத்திற்குள் நுழைந்தது. அர்ஜுன் மற்றும் மயங்கிய நிலையில் இருந்த மதனை அவர்கள் மீட்டனர். அர்ஜுன் அந்த பெட்டகத்தை இன்ஸ்பெக்டரிடம் கொடுத்தான்.
கங்க்ராட்ஸ் அர்ஜுன், நீங்க காப்பாத்துனது சாதாரண பெட்டி இல்ல. இதுல இருக்கிறது சங்க காலத்து மருத்துவ ஓலைச்சுவடிகள். இதோட மதிப்பு பல கோடி.
அத்தியாயம் பத்து. ஒரு புதிய ஆரம்பம். மதன் மற்றும் அவனது கும்பல் கைது செய்யப்பட்டனர். அர்ஜுனின் அப்பாவின் கனவு இன்று நனவானது. அர்ஜுன் மெல்ல தன் பழைய பைக்கில் ஏறி சென்னைக்கு திரும்பினான்.
வாழ்க்கை ஒரு டெலிவரி மாதிரி தான். சரியான நேரத்துல சரியான இடத்துக்கு போயிட்டா எல்லாம் சக்சஸ் தான்.
ஆனால் அவன் கவனிக்கவில்லை, அந்த பெட்டகத்தின் அடியில் மற்றொரு ரகசிய அறை இருந்தது. அதில் தேள் சின்னம் பொறிக்கப்பட்டிருந்தது. அந்த ரகசியம் என்ன? அடுத்த பாகத்தில் சந்திப்போம். இந்த த்ரில்லர் பயணத்தில் எங்களுடன் இணைந்தமைக்கு நன்றி. அந்த தேள் சின்னம் யாருடையது? அர்ஜுன் மீண்டும் ஆபத்தில் சிக்கப் போகிறானா? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.